ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் சுவிஸ்லேருந்து Sathu கதைக்கிறேன். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா கிளாஸ் அந்த கிளார்ஸில் நிற்கிறேன். கிளார்ஸ் ஒரு மாவட்டம். அங்கே வந்து பாருங்க எப்படி ஐஸ் கட்டுப்பட்டிருக்குண்டு. நேற்று கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக ஐஸ் கொட்டப்பட்டு கொண்டு இருந்தது. பாருங்க இந்த ஐஸ் படத்தை எப்படி கொட்டி இருக்கு, எப்படி மரத்தில் இருக்குன்னு போகிற பாதைகளெல்லாம் வலிச்சிருப்பாங்க. அதெல்லாம் காட்டுறேன்னு பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் போகிற பாதை வளைச்சிருக்காங்க. ரெண்டு பக்கத்துல ஐஸ் கிட்டத்தட்ட முழங்கால் உயரத்துக்கு இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு ஐஸ். இது வந்து ரோட்டுக்கு போகிற பாதைன்றபடியாக பாதை இல்லை. நாங்கள் இதுக்குள்ளால இப்போ பாதைக்குள்ளாலாம் பிரித்து போகணும். ஐஸுக்குள்ளாலாம் போக போகிறோம். பாருங்க சனை நடந்து நடந்து இப்படி இருக்குது. ஆனால் குருவி நிற்குதுங்க. எப்படி கொட்டப்பட்டு இருக்காண்டு அம்மா. ஆக்கள் இருக்கிற வெயில் காலத்தில் இருக்கிற கதிரையை பாருங்க எப்படி இருக்கு மூடி.